நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெருமாள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளை வணங்கினோன்னா பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பெருமாளை வழிபாடு செய்வதற்கான உன்னதமான மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ரொம்பவே விசேஷம். அதிலும் முதலாவது சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக மூன்று விதமான விசேஷங்கள் ஒன்றாக சேர்ந்து வரும் அந்த புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை பெண்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்ன அப்படிங்கிறத பற்றியும், எதை நெய்வேத்தியமாக வைத்தால் நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் அடையப்பெற்று செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த அற்புதமான மூன்று விசேஷங்கள் ஒன்றாக வரும் அந்த அற்புதமான நாளில் எந்த நிறத்தில் ஆடை அணிவது ரொம்பவே விசேஷம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த வித தகவல்களையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிட்டு பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெருமாளுக்கு பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் செய்யும் மாவிளக்கு, தளிகை போடுதல், அது மட்டுமல்ல கோவிந்தா நாமம் பாடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்பப்படுது. பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக முதலாவது சனிக்கிழமை இந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மூன்று விதமான விசேஷங்களோடு சேர்ந்து வருது. அது என்ன மூன்று விசேஷங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாபரணி தீபம் ஏற்ற வேண்டிய அற்புதமான நாள். மகாலய பட்ச காலத்தில் வரும் பரணி நட்சத்திரம் வரும் அற்புதமான நாள். அது மட்டுமல்ல சங்கடஹர சதுர்த்தி நாளும் சேர்ந்து வருது. மூன்றாவதாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. இந்த மூன்று விசேஷங்களும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் பெண்கள் கட்டாயமாக எந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். புண்ணியம் நிறைந்ததும் பெருமாளுக்கும் உகந்த மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் பெருமாளை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது கோடி பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு நம்பப்பட்டு வருது. வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற நினைப்பவர்கள் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை தவறவே விடக்கூடாது. பெருமாள் நமக்கு தேவையான அனைத்தையுமே தந்து அருளுவார் அப்படின்னும் முழுமையாக நம்பணும். இந்த மாதம் முழுவதுமே தினமுமே பெருமாளை வழிபாடுவது ரொம்பவே உன்னதமானது. பெருமாளுக்காகவே ஏதேனும் வேண்டுதல்கள் இருந்தால் இந்த மாதத்தில் செய்வது அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே மறக்காம பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளையும் தாயாரையும் சேவிப்பது, பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில் கண்டிப்பாக பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதிலும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்கள் இந்த புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வோன்னா தடைப்பட்ட திருமணம் நிச்சயமாக நல்ல காரியங்களாக திருமணத்தை நடத்தி வைப்பார் பெருமாளும் தாயாரும் அப்படிங்கிற நம்பிக்கை காலம் காலமாக நம்பிப்ப நம்பப்பட்டு வருது. அந்த வகையில் திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை தவற விடாமல் வழிபாடு செய்து விரதமிருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே நம்பப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான சனிக்கிழமை, அதுவும் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு எதை நெய்வேத்தியமாக வைத்தால் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா அந்த கடன் பிரச்சனை தான். அந்த கடனிலிருந்து மீள்வது எப்படி அப்படின்னு தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும். அந்த கடன் பிரச்சனையை பெருமாள் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக, அதுவும் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையில் அன்னைக்கு வைத்து நம்ம மனதார வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக கடன் குறைவதை கண்கூடாக உணரலாம். ரொம்பவே முக்கியமான நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தோன்னா, புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு புளியோதரை, அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து மனதார வேண்டிக்கிட்டோன்னா பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பாள் மகாலட்சுமி தேவி அப்படிங்கிறத மனதார நம்பணும். மனதார வழிபட்டோன்னா நம்ம குறைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. கடன் துன்பத்திலிருந்து காத்தருளுவார் வேங்கடவன் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மூன்றாவது விஷயம், இந்த அற்புதமான நாளில் எந்த நிறத்தில் ஆடை அணிவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த அற்புதமான புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு ஆடை அணிந்து கொண்டு பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த தான் நாளில் அன்னதானம் செய்தாலும் புண்ணியத்தை அதிகரித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாத விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. காலையிலிருந்து விரதத்தை தொடங்குபவர்கள் மாலை பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. இந்த மாதத்தில் உணவில் எந்தெந்த பொருட்களை தவிர்த்து விட்டு சமைத்தோன்னா நல்லது அப்படிங்கிறதும் பொதுவாகவே சொல்லப்பட்டிருக்கு. வெங்காயம், பூண்டு, கரம் மசாலா பொருட்கள், இஞ்சி இந்த மாதிரி விஷயங்களை உணவில் தவிர்ப்பது நல்ல பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. அதே போல் புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் கலந்த மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் குறிப்பாக மாவிளக்கில் கட்டாயமாக தீபமேற்றி வழிபாடு செய்யணும். சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமையில் இந்த மாதிரி வழிபாடு செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவோடு நான் திரும்பவும் வரேன். நன்றி, வணக்கம்.